தன் ஃப்ளாட்டில் தூங்கி எழுந்த ஹரீஷ் அவன் ஃபோனில் இருந்த மிஸ்ட் கால்ஸை பார்த்து ஆனான் அவன் பார்த்து கொண்டிருக்கும் போதே அதே புது நம்பரில் இருந்து கால் வர அட்டென்ட் செய்து காதல் வைத்தார் ஹலோ ஹரீஷ் நான் ஏசிபி கைல்வெளி பேசுறேன் எடுத்தவுடன் மறுமுனையில் பதட்டத்துடன் கைல்வெளியின் குரல் ஒலிக்க அவள் கூறியதை கேட்ட ஹரீஷின் கண்கள் விரிந்தன அதற்கு மேல் கேள்விகள் கேட்காமல் உடனே வர என்று சொல்லிவிட்டு போனை கட் செய்தான் அடுத்த அரை மணி நேரத்தில் கயல்வெளியின் ஸ்டேஷனுக்கு வந்தான் ஹரீஷ் அங்கே நடந்திருந்த கலவரங்களை பார்த்து திகைத்தான் ஸ்டேஷனில் டேபிள் சேர்கள் எல்லாம் உடைந்து கிடக்க ஒரு லாக்அப் கதவு மட்டும் கம்பிகள் வளைக்கப்பட்டு திறந்திருந்தது என்னாச்சு கைவிழி மேம் ஏன் இங்கெல்லாம் இப்படி இருக்குது ஹரீஷ் அவளை பார்த்து கவலையுடன் கேட்டான் அது வந்து ஒரு முக்கியமான ரேப் அண்ட் மர்டர் கேஸில் மெயின் அக்யூஸ்டு அரெஸ்ட் பண்ணி வச்சிருந்தோம் பட் நான் ரவுண்ட்ஸ் போயிட்டு வரதுக்குள்ள அவனோட கூட்டாளிங்க வந்து ஸ்டேஷனில் இருந்த போலீஸெலாம் அடிச்சு போட்டுட்டு அவனை கூட்டிகிட்டு போயிட்டாங்க இந்த நேரத்தில் அஃபிஷியலாக என்னால் யார்கிட்டையும் ஹெல்ப் கேட்க முடியாது இருந்தாலும் என்னோட அதிகாரத்தை வச்சு போலீஸ் ஸ்டேஷன் ரயில்வே ஸ்டேஷன் ட்ரான்ஸ்போர்ட் வழியாக தப்பிக்க முடியாமல் அலர்ட் பண்ணிட்டேன் அடுத்து என்ன செய்யலான்னு யோசிக்கும்போது தான் எனக்கு சடனாக உங்களோட ஞாபகம் வந்துச்சு அந்த ஜுவல்லரி ஷாப்பில் நடந்த தப்பை நீங்கள் ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிங்க ஸோ இதுலேயும் உங்களால் எனக்கு ஹெல்ப் பண்ண முடியும்னு தோணுச்சு பரவாயில்லைங்க அவங்க எத்தனை மணிக்கு தப்பிச்சு போயிருப்பாங்கன்னு சொல்ல முடியுமா என்று கேட்டான் ஹரீஷ் சிசிடிவி கேமராவில் கரெக்டாக த்ரீ ஓ தான் டைமிங் ரெக்கார்ட் ரெக்கார்டாகிருக்கு கைல்வெளி வேகமாக பதில் சொல்ல ஹரிஷ் தன்னுடைய வாட்சை பார்த்தான் மணி அப்போது ஐந்தரையை நெருங்கியிருக்க இரண்டு பேரும் அவனுடைய காரிலேயே ஏறினார்கள் ஹரிஷ் தான் போலீஸ் ஜீப் வேண்டாம் என்று சொல்லிவிட்டான் ஸ்டேஷனை விட்டு வெளியே வந்த ஹரிஷ் அவங்க எந்த பக்கம் போனாங்கன்னு ரெக்கார்டில் இருக்கா என்று கேட்க கைல்வெளி லெஃப்ட் சைடை கை காட்டினாள் நீங்கள் ஆல்ரெடி பஸ் ஸ்டாண்ட் ரயில்வே ஸ்டேஷன் பிளாக் பண்ணிட்டதினால இந்த சிட்டியை விட்டு ரொம்ப தூரம் போயிருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன் எதுக்கும் இந்த டென் கிலோமீட்டர்ஸ்க்குள்ளே முதல்ல பார்ப்போம் வழியில் இருக்கிற சிசிடிவி கேமரா கூட செக் பண்ணலாமே ஏன்னா கைல்வழி கேட்க பண்ணலாம் கைல்வழி பட் அந்த கடையெல்லாம் க்ளோஸ் ஆகிருக்கு அவங்க வந்து ரெக்கார்ட் எடுத்து கொடுக்கறதுக்குள்ளே நமக்கு ரொம்ப டைம் ஆகிடும் சப்போஸ் இந்த க்ளோஸ் எங்கேயாவது கட்டாச்சுன்னா நாம் அப்போ அந்த சாய்ஸை யூஸ் பண்ணிக்கலாம் என்ற ஹரீஷ் ஒவ்வொரு தெருவாக நிறுத்தி பார்த்து கொண்டே வந்தான் ஒரு கட்டத்தில் அந்த வண்டியின் அடையாளம் யாருக்கும் தெரியாமல் போயிருக்க ஹரீஷ் காரை நிறுத்திவிட்டு அந்த ஏரியாவை சுற்றி பார்த்தான் அது கொஞ்சம் ரிச்சான ஏரியாவாக இருக்க இந்த மாதிரி இடத்துல அவங்க ஒளிஞ்சிருப்பாங்கன்னு எனக்கு தோணலை ஹரீஷ் என்றாள் கைல்வெளி இங்கே தான் நம்ம தப்பு பண்ணுறோம் ஒரு கிரிமினல் புத்திசாலியாக இருந்தான்னா போலீஸ் மிஸ் பண்ணுற இடத்த தான் அவன் ஃபில் பண்ணுவான் இது வரைக்கும் ஏதோ ஒரு வகையில் அந்த காரோட அடையாளத்தை யாரோ ஒருத்தர் பார்த்துருக்காங்க பட் இந்த ஏரியாவுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் அந்த கார் மாயமாக மறைஞ்சு போயிருக்கு இப்போ என்ன ஹரிஷ் பண்ணலாம் கைல்வெளி யோசனையுடன் கேட்க அப்போது ஹரிஷின் கண்களில் ஒரு பெரிய பில்டிங்கும் அதன் முன்னால் இருந்த வாட்ச்மேனும் தென்பட்டார்கள் அந்த வாட்ச்மேன் அருகே சென்றவன் கொஞ்ச நேரம் ஏதோ பேசிவிட்டு வந்தான் என்னாச்சு ஹரிஷ் கல்வெளி ஆர்வத்துடன் அவனது முகத்தை பார்த்தாள் நான் விசாரித்த வரைக்கும் இங்கே பாழடைஞ்ச பில்டிங் எல்லாம் எதுவும் இல்லை அதே மாதிரி ஆள் குடியில்லாத வீடும் இல்லை ஆனால் அவங்க ஒளிஞ்சிருக்கிற மாதிரி ஒரே ஒரு இடம் மட்டும் இருக்கு என்ற ஹரீஷ் காரை ஸ்டார்ட் செய்து அந்த இடத்தின் முன்னால் நிறுத்தினான் அந்த இடத்தை பார்த்து திகைத்த கைல்வெளி இந்த அவங்க வந்து தங்க ஹரீஷ் என்ற நம்பிக்கை இல்லாமல் கேட்டாள் கைவிழி மீண்டும் தன் முன்னால் இருந்த இடத்தை பார்த்தாள் அது ஒரு பழைய கல்லறை தோட்டம் ஆங்கிலேயர் காலத்தில் புழக்கத்தில் இருந்த இடத்தை பல வருடங்களுக்கு முன்பே மூடி பெரிய பூட்டாக மாட்டியிருந்தார்கள் அந்த ஏரியாவிற்கு தொந்தரவில்லாமல் ஒதுக்குப்புறமாக இருந்ததால் யாரும் அதை கண்டுகொள்வதில்லை ஓகே சத்தம் இல்லாம உள்ளே இறங்குங்க என்ற ஹரீஷ் மின்னல் வேகத்தில் அந்த ஏழடி உயர சுவரில் ஏறி அந்த பக்கம் இறங்கியிருந்தான் பூனை போல பதுங்கி அந்த இடத்தை அடைந்த ஹரிஷ் ஒரு பெரிய கல்லறையின் பின்னால் மறைந்து உட்கார்ந்து அங்கு நடப்பதை பார்த்தான் நான்கைந்து பேர் வட்டமாக உட்கார்ந்து பேசிக்கொண்டிருக்க கொண்டிருக்க அதில் ஒருவனை பார்த்த கைல்விழியின் கண்களில் கோபம் தெரிந்தது அவனேதான் என்றபடி பல்லை கடித்த கைல்விழி ஹரீஷ் தடுப்பதற்கு முன்பாகவே பாய்ந்து அவர்களின் முன்னால் போய் நின்றாள் திடீரென்று அவள் வந்து நிற்கவும் அவர்கள் எல்லோரும் திடுக்கிட்டு எழுந்தனர் பின்பு கைல்வெளி மட்டும்தான் அங்கே வந்திருக்கிறாள் என்று தெரிந்தவுடன் அவர்கள் எல்லோரின் உதடுகளிலும் ஒரு கேவலமான சிரிப்பு தோன்றியது என்ன மேடம் ஒரு நாள் கூட என்ன பார்க்காம இருக்க முடியல போல இவ்வளோ தூரம் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டீங்க டேய் நான் யாருன்னு தெரியாமல் நீ எங்ககிட்டேருந்து தப்பிக்க பார்த்துருக்கேன் இன்னைக்கு உன்னை என்ன பண்ண போறேன் பாரு கைல்வெளி ஆவேசமாக கர்ஜிக்க நீ அசிஸ்டன்ட் கமிஷனராக இருந்தால் நாங்கள் பயந்துருவோன்னு நினச்சியா அதை பற்றிலாம் எங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது அங்கேயே நில் இன்னும் ஒரு ஸ்டெப் முன்னாடி எடுத்து வச்சாலும் சுட்டு தள்ளிடுவேன் சொன்னவள் அனிச்சையாக தன் இடுப்பை தடவினாள் ஆனால் அவள் மஃப்டியில் இருந்ததால் கன்னை ஸ்டேஷனில் மறந்து வைத்து விட்டு வந்திருந்தாள் அதற்குள் அந்த முரடன்கள் அவளை சூழ்ந்து கொண்டனர் அவர்கள் மொத்தம் ஆறு பேர் இருந்தார்கள் ஹரிஷ் தன்னுடைய இடத்திலிருந்து வெளியே வந்து அவளுக்கு உதவலாம் என்று நினைத்தபோது போது கைல்வெளி மின்னல் வேகத்தில் அவர்களை தாக்கியிருந்தார் முன்னால் வர ஒரு ஸ்டெப் வைத்த ஹரிஷ் நின்று அவளது ஃபைட்டிங் டேலண்ட்டை பார்த்து அப்படியே நின்று விட்டான் டேய் யாராவது பெல்ட் எடுத்து அவளோட கைரண்டியும் முதல்ல கட்டுங்கடா கராத்தே கத்துட்டு இருப்பா போல அடி சும்மா பட்டாசு மாதிரி டப்பு டப்புன்னு வெடிக்குது கழுத்தில் விழுந்திருந்த அடியை தடவிக்கொண்டே அந்த தலைவன் தன்னுடைய ஆட்களுக்கு உத்தரவிட்டான் ஒரு சிட்டியோட அசிஸ்டன்ட் கமிஷனர் மேல கை வச்சா என்ன நடக்கும்னு தெரியுமா அந்த கல்லறையின் அமைதியை கிழித்துக்கொண்டு சிங்கம் போல கர்ஜித்தது ஒரு குரல் புதிதாக ஒரு குரலை கேட்டவுடன் அவர்கள் அதிர்ச்சியுடன் சுற்றிலும் தேடி பார்க்க ஹரீஷ் அவன் மறைந்திருந்த இடத்திலிருந்து வெளியே வந்து ஒரே செகண்டில் அவர்கள் முன்னால் குதித்திருந்தான் யார்ராணி எப்படி ஒவ்வொருத்தராக வந்துட்டே இருக்கீங்க ஏண்டி ஒருத்தன் ஆல்ரெடி வெளியில் செட் பண்ணி வச்சுட்டு தான் உள்ள வந்தியா என்று கைல்வெளியை பார்த்து கேட்டான் அந்த தலைவன் ஹரிஷ் இன்னும் கொஞ்சம் முன்னால் வந்தான் தம்பி யார் நீ ஏதாவது ஹீரோ ஆகணும்னு ட்ரை பண்ணேன்னா அந்த எண்ணத்தை இங்கேயே குழி தோண்டி புதைச்சிரு இல்லைன்னா இந்த கல்லறையில் உனக்கும் ஒரு குழி தோண்ட வேண்டியிருக்கும் இருக்கும் ஹரீஷ் அடி வாங்கி கீழே விழப் போகிறான் என்று எல்லோரும் எதிர்பார்த்திருக்காங் என ஒரு சத்தம் கேட்க அந்த இருவரும் காற்றில் பறந்து வந்து கைல்விளியின் காலடியில் விழுந்தனர் இப்போது மிச்சமிருந்தவர்கள் அவனை அதிர்ச்சியுடன் பார்த்தனர் பின்னாலிருந்து ஒருவன் நெருங்குவதை பார்த்த ஹரீஷ் ஒரே செகண்டில் அவனை தூக்கி விசிறி அடித்தான் அவன் அடித்த அடி அங்கிருந்து அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியது கைல்விழி ஹரீஷ் நின்ற தோரணையை உற்று கவனித்தாள் அது அவளுக்கு பெரிய வியப்பை ஏற்படுத்தியது ஹரீஷ் கைகளை மடக்கி அடித்ததிலும் இப்போது தனது கால்களை தூக்கி நிற்பதிலிருந்தும் அவன் வேறேதோ வர்ம கலைகளில் தேர்ந்தவன் போல் தெரிய தொடங்கினான் ஹரிஷிற்கே அவனுக்குள் ஏதோ மாற்றம் நடந்தது போல தோன்றியது ஏய் யார் ராணி கடைசியாக